ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல் முறை வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து சரி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்திருந்தேன். ஆனால் வந்து அதுக்கு எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து நீ வந்து இந்த விஷயத்தில் வந்து எதாக இருந்தாலும் வந்து முதல் முறையாக ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, நான் தான் அந்த ஒரு விஷயத்த பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அத்தை சொன்னாங்க. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து முரண்பாடாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுனால அவங்க வந்து எல்லாமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக நம்ம எதையும் வந்து இது இது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் நல்லதாகவும் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் இதாகவும் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து சேமிப்போம், பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு எங்கள் அத்தை சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் மிச்சம் பண்ணுறேன்ட்டு ஒழுங்காக சாப்பாடு செய்ய மாட்டேங்கிற, பண்ண மாட்டேங்கிற என் பையனுக்கு அப்படின்னாங்க. நான் அதான் சொன்னேன், அப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்ககிட்ட பணம் இல்லாதப்போ நாங்கள் இதே தான் அத்தை சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்தோம். இப்போ எங்ககிட்ட எல்லாமே இருக்குங்கிறதுக்காக நாங்கள் தாம் தூம்னு செலவு பண்ண முடியாது, இல்லைன்னா பழைய நிலைமைக்கு இருந்த நிலைமைக்கு நாங்கள் வந்துடுவோம், அதுதான் பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து இந்த ஒரு இதுக்கு வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியாத மாதிரியான சூழ்நிலைகளை வந்து நம்ம இது பண்ணி தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி பார்த்துக்கலாம் விடு, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன ஒரு இதுக்கு இதை வந்து ஒரு சேமிக்க முடியுதோ பார்த்து தான் இது பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் வந்து சில விஷயங்களை வந்து பொறுமையாக தான் நம்ம வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு நம்ம இது பண்ண வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் சரி வீட்டில் தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். வாங்கி வச்சுருந்து அதுக்கெல்லாம் வந்து என்னென்ன பெயிண்டிங் கொடுக்கணும் வீட்டுக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஆகக்கூடிய எல்லா பொருள் வேலைகளையும் வந்து இது பண்ணிட்டு நான் இது பண்ணேன். அதுக்காக சில செலவுகளும் ஆணுச்சு. அதுக்காக நம்ம வந்து எதையும் வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன இது பண்ண முடியுதோ அதை வந்து சரியான இதில் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு சில முடிவுகளை எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து கொஞ்சம் சில விஷயங்களை வந்து நம்ம என்ன தான் டெக்கரேஷன் வேலை இதெல்லாம் பார்த்தாலும் பண்ணாலும் ஒரு சில நேரங்களில் வந்து அதுக்கான இதுங்கிறது நம்ம பொருள் செலவு ஆகிறத வந்து நம்ம இது பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு 2-3 நாளைக்கு அப்புறம் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே ஓரளவு அரேஞ்ச் ஆனிச்சு. ஏன்னா புதுசாக ஒரு வீட்டுக்கு வரோம் அப்படின்னா அதுக்கான இதை வந்து நம்மளுக்கு சரியாக வருது வரல அப்படிங்கிறத தாண்டி எதையுமே இதுக்கான ஒரு டைமிங்கிறது நம்மளுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து பொறுமையாக இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம அடுத்த ஒரு இதுக்கு நம்ம கொண்டுட்டு போகணும், பண்ணணும், செய்யணுமே தவிர தேவையில்லாத விஷயங்களை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருந்தேன்.
அப்போ தான் எங்கள் அத்தை சொன்னாங்க, இது மாதிரி வந்து நீ வந்து 2-3 நாளைக்கு வந்து ஊருக்கு போயிட்டு வந்து வர்றதெல்லாம் வந்து இனிமேலாம் வச்சுக்காத, இனிமேல் வீட்டுக்கு வந்தாச்சு, இனிமேல் உன் புருஷனை கவனிச்சுக்கிறதுக்கு பாரு அப்படின்னோடனே உடனே என் ஹஸ்பண்ட் கேட்டார், இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு முடியாதப்ப அவ தானம்மா போய் பார்க்கணும் பண்ணணும், அவங்க அண்ணனும் வெளிநாட்டில் இருக்காங்கங்கிறப்ப இவ தான் போகணும் பார்க்கணும், அந்த பொறுப்பு இவளுக்கு தானே இருக்குது, அப்படி இருக்கிறப்ப நம்ம எதையும் சொல்ல முடியாதுல்லம்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தாம்மா, நான் இல்லைங்கள, எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இதுக்கான காரணங்களை வந்து நம்மளுக்கு இது பண்ணிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்காம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு பண்ணணும் செய்யணுங்கிறத தான் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னோடனே, பார்க்கலாம் பார்க்கலாம், அதுக்காக வந்து இதுக்காக நீ வந்து எந்த ஒரு இதையும் வந்து இது பண்ணிக்கிட்டு சரி தேவையில்லாத விஷயங்களை வந்து சரி செய்யாமல் வந்து இது பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல, பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் எது எதுக்கான காரணங்களை வந்து நீ வந்து எதுக்கும் வந்து கவலைப்படாத, முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ண முடியுதோ அதை நீ பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் சொன்னார். பார்த்தே பார்த்துக்க வேண்டியதும் உன்னோட கடமை தான், எல்லாமே வந்து நம்ம தான் பார்க்கணும் பண்ணணுங்கிற சூழ்நிலையில் இருக்கிறப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டாலே போதும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது இல்லைங்கள, இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அந்தந்த நேரத்துக்கு வந்து தகுந்த மாதிரி ஒரு சில விஷயத்த நம்ம மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் போனோம்னாலே போதும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி பார்க்கலாங்க, முடிஞ்ச வரைக்கும் என்ன ஒரு இதையும் வந்து நம்மளால் வந்து மாற்ற முடிய விஷயங்களை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு தான் இருக்கணும், அதை தவிர வேறு எதையும் வந்து இப்போ இருக்கிற நேரத்தில் வந்து நம்மளால் எதுவும் செய்ய முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில தானே இருக்கிறோம் அப்படின்னோடனே, பார்ப்போம், எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு முடிவுங்கிறது இருக்குது, அதுக்கு தாண்டி நம்மளால் வந்து எதையும் வந்து இப்போைக்கும் வந்து செய்ய முடியக்கூடிய சூழ்நிலையில் இல்லை அப்படிங்கிறத தான் நான் வந்து முழுமையாக நம்புகிறேன் அப்படின்னோடனே, அதுதான் நல்லதும் கூட நமக்கு, எதையுமே இதுக்கான டைமுங்கிறத நம்ம ஒதுக்கி இது பண்ண வேண்டாம், பார்ப்போம், எதாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து சரி செய்ய முடியுதா இது பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து எதாக இருந்தாலும் முடிவெடுப்போங்க அப்படின்னோடனே, சரி சரி முடிவெடுக்கிறதெல்லாம் சரிதான், அதுக்காக நமக்கு வந்து இதுக்கான டைமிங்கிறத நம்மளுக்கு பார்த்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு இதுலேயுமே நீ வந்து முயற்சி பண்ணுறத மட்டும்.